வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
இலவ மரம் லைஃப் ஜாக்கெட். இலவ மரத்தின் தாவரவியல் பெயர் சைப்பா பெடன்ட்ரா என்பதாகும். மால்வேசிய குடும்பத்தை சேர்ந்தது. இலவம் பஞ்சு மரத்தை ஆங்கிலத்தில் சில்க் காட்டன் tree என்கிறார்கள். இதன் தாயகம் ஆப்பிரிக்கா. வறட்சியை தாங்கி வளரும் இம்மரம் நவம்பர் டிசம்பரில் பூக்க தொடங்கும். அடர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும் மலர்கள் காயாகி பழுக்காமல் நார் போன்று மாறி பஞ்சாகி பின் வெடிக்கிறது. நுனி முதல் அடிவரை, விதை முதல் மரம் வரை என அத்தனை பாகங்களும் பயன் தரும். காய் வெடிக்கும் போது அதன் முதுகுப்புறத்தில் தோன்றும் கோடு அணிலின் புறத்தில் தோன்றும் கோடுகளை ஒத்திருக்கும் என்பர். காயிலிருந்து பஞ்சு எடுக்கப்படுகிறது. இந்த பஞ்சு உறுதியற்றது என்பதால் நூல் நூற்க பயன்படுத்துவதில்லை. மெத்தை, தலையணை, உயிர்காக்கும் முறைகள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. இது மட்டுமல்லாமல் பஞ்சிலிருந்து குளிர் பிரதேசங்களில் பணிபுரியும் ராணுவத்திற்கான பாதுகாப்பு ஆடை, மிக கடும் குளிரையும் தாங்கும் ரஜாய் மெத்தை, தண்ணீரில் மிதக்கும் உயிர்கவசம் எனப்படும் லைஃப் ஜாக்கெட், ஜர்க்கின் என பல்வேறு பொருள்களையும் தயாரிக்கவும், மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சைக்கான தையல் நூல் தயாரிக்கவும் இலவம் பஞ்சு பயன்படுகிறது. இலவம் பஞ்சில் துயில் என்ற பழமொழிக்கு ஏற்ப இலவச பஞ்சாலான தலையணையை, மெத்தையை பயன்படுத்தினால் நல்ல உறக்கம் கொள்ளலாம். இதன் விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கப்பட்டு சோப்பு தயாரிக்க பயன்படுத்துறாங்க. பிறகு கிடைக்கும் புண்ணாக்கு கால்நடைகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாகிறது. உயவு பொருளாகவும், அதாவது லூப்ரிகேட்டிங் ஆயிலாகவும் பயன்படுத்தலாம். இம்மரத்தின் காயின் மேலோடு எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய மிருதுவான பகுதியிலிருந்து தீக்குச்சி தயாரிக்கலாம். இம்மரங்களை நீங்கள் சாலையின் இரு புறங்களிலும் வளர்த்தீர்கள் என்றால் சாலைக்கு ஒரு கம்பீரம் கிடைக்கும். இலவ மரத்தின் இலையை அரைத்து பசும்பாலில் கலந்து குடித்தால் சிறுநீர் எரிச்சல் குணமாகும். இதன் பூவை தண்ணீரில் போட்டு காய்ச்சி குடித்தால் மலச்சிக்கல், பித்த நோய் குணமாகும். இலவம் விதை, சீரகம், வால்மிளகு அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து பொடி செய்து 5 கிராம் அளவுக்கு தினமும் 3 வேளை சாப்பிட்டால் இரத்த வாந்தி உடனடியாக நிற்கும். தமிழகத்தில் தேனி மாவட்டத்தில் இலவம் பஞ்சு சந்தை பெரிய அளவில் நடைபெறுகிறது. இலவம் பஞ்சு பேட்டைகள் பொடியில் அதிகமாக உள்ளன. எனவேதான் இந்திய அளவில் இலவங்காய் விலை போடியில் தான் முடிவு செய்யப்படுகிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.